ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 8, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவனுக்கு பல திருநாமங்கள் உண்டு. இவற்றில் பரம உத்தமமான திருநாமம் சச்சிதானந்தம் என்பதே. சத் என்றால் முக்காலங்களிலும், அதாவது கடந்த, நிகழ் மற்றும் எதிர்காலம் எதிலும் மாறாதது எதுவோ அதுவே சத். சத்திய மார்க்கத்தை கடைபிடிப்பதன் மூலமே ஒருவர் இந்த சத்தை அனுபவிக்க வேண்டும். சித் என்றால் பரிபூரண ஞானம். இந்த பரிபூரண ஞானத்தின் மூலமே நாம் பரிபூரண ஸ்வரூபனான இறைவனை தரிசிக்க முடியும். சத்தையும் சித்தையும் அனுபவித்தவுடன் ஆனந்தம் நம்முள் ஊற்றெடுக்கும். ஒவ்வொருவரும் ஆனந்தமாக இருக்கவே விரும்புகிறார்கள். இத்தகைய விருப்பம் இயற்கையானதே. ஏனெனில் மனிதனின் உண்மையான இயல்பு ஆனந்தமே. ஆனந்தமே இறைவன். ஆனால் மனிதன் அதை புரிந்து கொள்வதில்லை. தான் இறைவனிடமிருந்தே தோன்றினோம், வாழ்க்கையின் ஆதாரம் இறைவனே, தனது இறுதி இலக்கும் இறைவனே என்பதையெல்லாம் அவன் புரிந்து கொள்வதில்லை. மனிதன் பிறந்ததே ஆனந்தத்திலிருந்துதான். ஆனந்தமே அவனுடைய வாழ்வின் அடிப்படை. அவன் இறுதியில் ஐக்கியமாவதும் ஆனந்தத்திலேயே. இந்த மனித உடல் தற்காலிகமானது. இது தரும் ஆனந்தமும் தற்காலிகமானதே. எனவே ஒருவர் சாஸ்வதமான ஆனந்தத்தை, அதாவது இறைவனையே நாட வேண்டும். தெய்வீக அருளுரை, மே 21, 2000ஆம் ஆண்டு. விருப்பு, வெறுப்பு, அகந்தை, பேராசை ஆகியவற்றை விட்டொழிக்கக்கூடிய மனிதனே தன்னுடைய சச்சிதானந்த இயல்பை உணர்வான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.